அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனலிருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதாவது நம்மளை படைச்ச கடவுளுக்காக மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி கடவுள் நமக்கு படைச்சிருக்கிறாரு. எப்படி பார்த்தீங்கன்னா பூக்கள் வடிவத்தில் படைச்சிருக்கிறாருங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்களா, மஞ்சள் கலரும் குங்கும கலரும் கலந்து நமக்கு மங்களகரமாக கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் மங்களகரமாக சிறப்பாக அமைச்சு கொடுப்பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள என்ன சமைக்கலாம் அப்படின்னா, அதாவது உடம்பு சோர்வாக இருக்கு, உடம்பு முடியல, காய்ச்சலாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் சிக்கன் வாங்கிட்டு வந்து பெப்பர் போட்டு சும்மா சுட சுட சுவையாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல இருக்கிற சோர்வையெல்லாம் அப்படியே வியர்வை மூலியமா போயிட்டு உடம்பெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிருங்க. அதுதாங்க இன்னைக்கு சமைக்க போகிறோம், சிக்கன் பெப்பர் கிரேவி. எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெப்பர் கிரேவி செய்யறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சாச்சுங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சம் கலந்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு வணக்கணுமா தக்காளி நல்லா சீக்கிரமாக வணக்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா பெப்பர் போடுறதுனால. தக்காளி வணங்கிருச்சுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசால் தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாங்க. சரிங்க, சிக்கன் தூளுங்க. கறி மசால் தூள்னு சொல்லிட்டேன், சிக்கன் தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. சிக்கன் நல்லா கழுவி வச்சுங்க. இப்போ எடுத்து போட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா கலரி விட்டுக்கலாங்க. நம்ம போட்ட மசாலாலாம் கொஞ்சம் அப்படியே சிக்கனில் பிடிக்கிற மாதிரி. கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க, சிக்கன் வேகிறதுக்கு மட்டும்.
கொஞ்சமாக மட்டும் தான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் கலரும் போதே பார்த்தீங்களா சாப்பிடணும் போல தோணுதா? எடுத்துட்டு வந்து செய்யறீங்க வீடியோ பார்த்ததையும். உப்பு போட்டாச்சுங்க. நல்லா கிண்டி மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். சிக்கன் வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். சிக்கன் பெப்பர் கிரேவிங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே என்ன தோணுதுங்க, இப்பயே எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்ணுன்னு. நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க, எனக்கு தெரியும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதாவது பெப்பர் போட்டதையுமே கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. பெப்பர் போட்டதையும் கொஞ்ச நேரத்துல எடுத்துடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு ஃபுல்லாக கிடைக்கும். எடுத்து வச்சு சாப்பிட்றலாங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ சாப்பிட போகிறேன். ஆஹா, டேஸ்ட்டு பிச்சுக்கிட்டு போகுதுங்க. சூப்பராக வந்துருச்சுங்க சிக்கனு. கிரேவி செம்மையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ணும். செம்ம சூப்பராக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி சுட சுட எடுத்து போட்டு வேர்க்க விறுவிறுக்க சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படி பஞ்சா பறந்து போயிடும் உடம்போட டயர்டெல்லாம்.
நான் செஞ்ச இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் அனுப்புங்க. அவங்களும் பார்க்கட்டும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.